வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal சந்தோஷினி. இப்போ சாதம் சாதத்தில் வந்து பூரி செய்யலாம் வாங்க. சாதம் மிஞ்சி போனாலும் இல்லை சாதத்தில் வந்து சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சால் ஒரு கப்பு சாதம் எடுத்திருக்கேன், வடித்த சாதம். கோதுமை மாவு இது மாதிரி ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு சாதம், ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். இந்த அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில். இப்போ இந்த மிக்சி ஜாரில் அரை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்துடலாம். கோதுமை மாவை போட்டுக்கலாங்க. அதில் கோதுமை மாவு போட்டுடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாங்க. இந்த அளவு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ இதை நம்ம அரைச்சாச்சுங்க. இந்த பாருங்க, நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இதை இப்போ நல்லா பிணைஞ்சிடலாம். இப்போ நம்ம கொட்டி சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எந்த கப்பால் கோதுமை போடுறீங்களோ, அரிசி சாதம் போடுறீங்களோ, ஒரு கப் சாதம்னா ரெண்டு கப்பு கோதுமை மாவு, அந்த அளவை பொறுத்து இருக்குங்க. அது மாதிரி போட்டுக்கிட்டு இந்த பாருங்கள், எண்ணெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சாச்சு. எப்போதுமே நீங்கள் நான்ஸ்டிக்கில் வந்து கோதுமை மாவு, மைதா மாவு எல்லாம் பிணைஞ்சிங்கன்னா ஒட்டவே ஒட்டாதுங்க. சூப்பராக பிணையலாம். இப்போ வாங்க நம்ம சின்ன சின்ன பாலாக எடுத்து பூரி போட்டுடலாம். இப்போ நம்ம இப்படி பெருசாக கூட போட்டுக்கிட்டு இதெல்லாம் அப்படி கட் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கடாய் போட்டு ஆயில் ஊற்றிருக்கேங்க. இப்போ போட்டுடலாம் வாங்க. இந்த மாதிரி நல்லா சைஸ் சின்ன சின்னதாக போட்டாச்சு. இப்போ போட்டு எடுத்துடலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் சாஃப்டாக இருக்கும், மென்று சாப்பிட ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா உப்பெல்லாம் வருது பாருங்கள். இப்போ எடுத்துடலாங்க. பாருங்க, நல்லா உப்பிட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ பூரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.